நினைக்கிறது, எண்ணங்கள், இதையெல்லாம் அகற்றத்துக்கான ஒரு சிறப்பான நேரம் தான் இந்த ரமலான். இந்த ரமலான்ல முதலாவது நீங்க சாப்பாட்டை குறைக்கிறீங்களோ இல்லையோ, கதையை குறைங்க, பேச்சை குறைங்க, தேவையில்லாத பேச்சு நல்லதை பேசுங்க. தேவையில்லாத பேச்சுகள், அவரை பத்தி இவரை பத்தி, அந்த கதை இந்த கதை, ஃபேஸ்புக்ல வர கதை, அவர் அப்படி இவர் இப்படிங்கிறது, அதை பரப்புறது அது பெரும் பாவத்துக்குரிய, அது ஒரு சாதாரணமாக பேச்சு. ஒரு ஆளோட பாவத்தை அப்படியாமேன்னு சொல்லி ஃபேஸ்புக்ல போட்டு விடுறது, அதுல பாரதூரம் தெரியாம நாங்க மறுமையில அதுக்குரிய ஹெவி தெரியாம எல்லாரும் விளையாடிட்டு இருக்கிறோம். மத்தாக்கள புறத்தை பேசி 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 அவதூற பேசி பேசி நாங்க எங்களுடைய உள்ளத்தை அப்படியே கருப்பாக்கிறோம். அதை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், மனிதனுடைய உள்ளம் பாவங்களால் கருத்து கருத்து போய்த்து அவனோட உள்ளம் வெளிச்சம் இல்லாம போயிடுச்சு. எனவே உள்ளத்தை வெளிச்ச வெளிச்சப்படுத்துறதுக்காக இந்த ரமலானை பாவிங்க. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா ஈமான் என்று நான் ஏற்கனவே சொன்னேன், அது உணர்வு, அதை உணர தெரியணும். யாராவது நீங்க சொல்லுங்க பாப்போம், எப்பயாவது தொழும்போது அல்லது வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு ஆறுதலா இருக்கக்குள்ள அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான் அந்த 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 இன்பமான உணர்வு நம்ம எத்தனை பேருக்கு வந்திருக்கு, நம்ம ஃபீல் பண்ணிக்கமா, அல்லாஹ்ங்கிறத ஃபீல் பண்ணிக்கமா. நம்புறது வேற, நம்பலாம், எதையும் நம்பலாம். இப்ப நான் உங்களுக்கு கல்முனையில வரக்குள்ள ஒரு லோரி பிறண்டு கிடந்துச்சு, அதுல பத்து பேர் செத்து போயிட்டாங்க நான் சொன்னா நீங்க நம்பிடுவீங்க. புறம் இல்லையாமண்டா அந்த நம்பிக்கை உங்களுக்கு அப்படி இல்லையா, அவர் போய் சொல்லிக்காரன்ட்டு இல்லாம போயிடும். அந்த வெறும் நம்பிக்கை அல்ல ஈமான். ஈமானுங்கிறது உணர்வு. எங்களோட உணர்வுல இந்த ஃபீலிங்ல இருக்கணும், அல்லாஹ் என்னோட இருக்கிறான் அந்த உணர்வு, அந்த உணர்வு கொண்டு வாரத்துக்குரிய விஷயம்தான் ரமலான். பசியோட தாகத்தோட நிறைய பேர் சொல்லுவாங்க நோன்பு பிடிச்சா கேஸ்ட்ரிக் வருமெண்டு. நான் சொல்லுவேன், நோன்பு பிடிச்சா கேஸ்ட்ரிக் சுகமாகும். கேஸ்ட்ரிக் வருத்தம் இருந்தா சரியா நோன்பு பிடிங்க, கேஸ்ட்ரிக் வருத்தம் சுகமா போகும். ஏன்னு சொன்னா நீங்க உணவை கொடுக்காம விட்டா, உணவை குறிப்பிட்ட நேரத்துக்கு உணவை கொடுக்க கொடுக்குற அந்த பழக்கத்துல குடல் அந்த அசிட்டை சுரந்துகிட்டு இருக்கிறது என்ன செய்யும்? நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு அந்த உடல் என்ன செய்யும்? அந்த அசிட் சுரக்கிறத குறைஞ்சுக்கிட்டு போகும். கேஸ்ட்ரிக் உள்ளவங்க கேஸ்ட்ரிக் இல்லாம போகும், கேஸ்ட்ரிக் அல்சர் இருந்து இல்லாம போகும். ஆனா நீங்க நோம்பை பிடிக்கிறதோட தேவையில்லாத எக்கச்சக்கமான உணவு சாப்பிடப்படாது. கணக்கான உடலுக்கு.